பிரியமான B to be online குடும்பத்தாரே, உங்களை எல்லாம் நாங்கள் அன்போடு இந்த ஃபெய்த் கிளினிக்கு வரவேற்கிறோம். வேர்டுக்கு போறதுக்கு முன்பாக இந்த லைவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வாட்ஸ்அப் குரூப்ஸ், உங்கள் ஃபேஸ்புக் குரூப்ஸில் நீங்கள் ஷேர் பண்ணுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு அனௌன்ஸ்மெண்ட், டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி வரை நமக்கு அதிகாலை ஜெபம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஐந்தரை மணியிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் B to B family என்ற YouTube பேஜ்ல நடைபெறும். எங்களோடு கூட இணைந்து கொள்ளுங்க. வேர்டுக்கு நேராக போகலாம்.
ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களை யாவரையும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த டிசம்பர் மாதத்துல கர்த்தர் உங்க வாழ்க்கையில நீங்க நினையாத ரெண்டு முக்கியமான அற்புதங்களை செய்ய போகிறார்.
ஆமென்.
This is a prophecy for you in December. இந்த டிசம்பர் மாசத்துக்கான தீர்க்க தரிசனம். ஆமென். என்னன்னு பார்ப்போம்னா, ஒண்ணு உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற அதிகார பலன், மற்றொன்னு உங்களுக்கு விரோதமாக கிரியை செய்கிற பண பலன். இந்த ரெண்டத்தை வச்சு உங்க வாழ்க்கைய முடிச்சிடலாம், உங்க வாழ்க்கையில கர்த்தர் கொடுத்திருக்கிற நன்மையை எடுத்துடலாம், உங்களை அழிச்சிடலாம், உங்களை ஒடுக்கிடலாம்னு நினைச்சிருக்கிற பிசாசோட யோசனைகளை கர்த்தர் அபத்தமாய் மாற்ற போகிறார். ஆமென்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, all evil plans are cancelled.
All evil plans are cancelled.
எல்லா தீய திட்டங்களை கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்ன பண்ண போகிறாராம்?
Amen.
கேன்சல் பண்ண போகிறார்.
Cancel பண்ண
வாசிப்போம், எஸ்தர் மூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிப்போம். உங்களுக்கு எனக்கு தெரியும், எஸ்தருக்கு விரோதமாக, மொர்தெகாய்க்கு விரோதமாக, முழு யூத ஜனங்களுக்கு விரோதமாக கிரியை செய்தார் ஆமான். இந்த ஆமான் யாருன்னா ஏதோ சாதாரண மனுஷன் அல்ல. அவனுக்கு கிரியை செய்வதற்கு முன்பாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட பதவி மட்டும் பாருங்களேன். வாசிங்களேன், எஸ்தர் மூணாம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசிங்க.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய அகாஸ்வேரு அமேதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகாகியனை மேன்மைப்படுத்தி
ம் ம் ஆகாகியனை, ஆமான் என்றவனை என்ன படுத்தினாராம்?
மேன்மைப்படுத்தி
மேன்மைப்படுத்தினாராம். வாசிங்க, மேன்மைப்படுத்தி.
தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான்.
ம் ஆமென். ஒண்ணு மேன்மைப்படுத்தினாரு, ரெண்டாவது பதவி உயர்வை கொடுத்தார். எந்த அளவுக்கு பதவி உயர்வு கொடுத்தார்னா, நூத்தி இருபத்தி ஏழு தேசத்தினுடைய எல்லா அதிபதிகளை பார்க்கிலும் ஆமானை என்ன பண்ணாரு இந்த ராஜா?
மேன்மை.
மேன்மைப்படுத்தி வைத்திருந்தார். He gave him a position. ஒரு என்ன பண்ணிட்டாரு? உயர்த்தி கொடுத்துட்டார். இப்ப இவ்வளவு பெரிய உயர்வு பதவியில் இருக்கிற ஒரு மனுஷன் தான் மொர்தெகாய்க்கு விரோதமா, எஸ்தருக்கு விரோதமா, முழு யூதர்களுக்கு விரோதமாக அவர் ஒரு தீய திட்டத்தை போடுகிறார். நீங்க மாத்திரமே அந்த நேரத்துல நீங்க உயிரோடு இருந்திருந்து, அந்த நேரத்துல நீங்க வந்து ஒரு யூதர்லா இருந்திருந்தீங்கன்னா நீங்க என்ன யோசிச்சிருப்பீங்க? நமக்கு விரோதமா நிற்பது யாரு? ஏதோ சாதாரண ஆள் இல்ல, மாங்காவோ தேங்காவோ இல்ல, ஆமான் எப்பேற்பட்ட ஆளு, அவர் பயங்கரமான ஆளு, ராஜாவுக்கு அடுத்தபடி அவர் தான். நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல அவர் தான் பவர்ஃபுல் மேன். ராஜா கூட அரண்மனையில் இருப்பார். ஆமான்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? பயப்படுவாங்கன்னு சொல்லி நடுங்கிட்டு இருப்பாங்க இல்லையா? ஒரு இடத்துல வேதம் சொல்லுதுன்னா, மொர்தெகாய் நிமித்தம் யூதர்கள் எல்லாரும் என்ன பண்ணாங்களாம்? மொர்தெகாயை திட்டுனாங்களாம், மொர்தெகாயை கடிந்து கொண்டாங்களாம். ஏன்னா இவன் போய் பணியில, இவன் போய் அவன் காலில் விழுகாதனால நாங்களா சாகுறோம்னு சொல்லிட்டு நூத்தி இருபத்தி ஏழு தேசத்துல இருக்க யூதர்கள் வேதனையோட இருந்தாங்க.
ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா தேவ பிள்ளைகளே? இவனுக்கு எவ்வளோ பெரிய பதவி இருந்தும் எவ்வளோ பெரிய அதிகாரம் இருந்தும் ஆனா கர்த்தர் அவனை என்ன பண்ணார்னா ஒண்ணுமில்லாமல் மாற்றினார். இன்னைக்கு ஆண்டவர் திட்டமாய் உங்ககிட்ட சொல்றாரு, உங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற மனிதர்கள், உங்களுக்கு விரோதமாய் தீய திட்டங்களை போட்டிருக்கிற மனிதர்களுக்கு மிகப்பெரிய பொசிஷன் இருக்கலாம். They may have power.
Yes. Yes.
அவங்களுக்கு வல்லமை இருக்கலாம், அவங்களுக்கு அதிகாரம் இருக்கலாம், கையெழுத்து போட்டு அப்படியே நடக்கலாம், எல்லாம் நடக்கலாம்.
Mm. Mm.
ஆனா எல்லா அதிகாரங்களை காட்டிலும் எல்லா கையெழுத்துக்களை காட்டிலும் உங்களோட கூட இருக்கிற தெய்வம் பெரியவராக இருக்கிறார்.
Amen. Shabalaka raba riba laka daraba.
அல்லேலூயா.
Hallelujah, hallelujah.
இந்த டிசம்பர்ல எவ்வளவு தீய திட்டங்கள் போட்டாலும் உங்க வாழ்க்கையின் மகிமைகளை, உங்க வாழ்க்கையின் மேன்மைகளை யாருனாலையும் தடுக்க முடியாது.
Yes, amen. முடியாது.
கமெண்ட் பண்ணுங்க, என் உயர்வை, என் நல்வாழ்வை எவ்வளோ அதிகாரம் நிறைந்த மனிதர் வந்தாலும்
ஹalleluya. என் உயர்வை, என் நல்வாழ்வை எவ்வளவு அதிகாரம் நிறைந்த மனிதர் வந்தாலும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது. இதுதாங்க உண்மை. உங்களோட உயர்வை யாராலையும் தடுக்க முடியாது. இதுதான் கர்த்தர் இந்த டிசம்பர்ல உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிட்டு இருபத்தி ஆறுக்குள்ளாக போகிறீங்க. கர்த்தர் சொல்றாரு, இருபத்தி ஆறுக்குள்ளாக போகும் பொழுது உன் எதிரிகள் உனக்கு முன்பாக வெட்கப்பட்டு நிக்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து தரப்போறேன்.
ஆமென். Thank you, Jesus.
இந்த டிசம்பர் கடைசி நாட்கள்ல நீ உன் எதிரிகளுக்கு முன்பாக வேதனையுடனே அவமானத்துடனே நிற்ப நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிற, மகளே, அது நடக்காது, நான் உன் கூட இருக்கிறேன், நான் உன்னுடைய தகப்பனா இருக்கிறபடியால் அதிகாரம் நிறைந்தவர்கள் உங்களுக்கு முன்பாக அழிந்து போவார்கள்.
Amen. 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 Hallelujah.
அதிகாரம் நிறைந்தவர்கள் உங்களுக்கு முன்பாக அழிந்து போவார்கள்.
Hallelujah.
சொல்லுங்க, அதிகாரம் நிறைந்தவர்கள் எனக்கு முன்பாக அழிந்து போவார்கள்.
ஆமென். அதிகாரம் நிறைந்தவர்கள் எனக்கு முன்பாக அழிந்து போவார்கள்.
ஆமென், ஆமென். வாசிங்க. இரண்டாவது, இந்த ஆமான் என்னெல்லாம் பிளான் பண்றாரு தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் அவருக்கு ராஜாவுக்கு அடுத்தபடி பவர் இருந்தனால என்ன பண்றாரு, விரோதமா நிக்கிறாரு. அவருடைய பவரை யூஸ் பண்றாரு, அவருடைய இன்ஃபுளுன்சிங் பவர், அவருடைய பொசிஷன் பவரை யூஸ் பண்றாரு. ரெண்டாவது, இந்த ஆமான் எதை யூஸ் பண்றாரு தெரியுங்களா? மூணாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்களேன்.
ராஜாவுக்கு சம்மதியானால் அவர்களை அழிக்க வேண்டும் என்று எழுதி அனுப்ப வேண்டியது.
ம் ம்
அப்பொழுது நான் ராஜாவின் கஜானாவிலே கொண்டு வந்து செலுத்த பதினாயிரம் தாலந்து வெள்ளியை எண்ணி காரியக்காரர் கையில் கொடுப்பேன் என்றார்.
ஆமான் சொல்றாரு, ராஜா உமக்கு ஓகேனா நீங்க முழு யூதர்ல அழிச்சிடுங்கன்னு சொல்லி என்ன பண்ணுங்க, சட்டத்தை போட்டுட்டீங்கன்னா பத்தாயிரம் தாலந்து வெள்ளியை நான் ராஜாவுக்கு கொடுப்பேன்.
ம். வெள்ளியை.
என்னங்க இது? ராஜாவுக்கு பணம் கொடுக்கிற அளவுக்கு இவர்கிட்ட பணம் இருந்திருக்கு பாருங்களேன். உங்களுக்கு விரோதமா சில குரூப் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்களை காட்டுல அவங்ககிட்ட பணம் இருக்கும். அதனால அதனால உங்க வாழ்க்கை தோத்து போயிருன்ற மாத்திரமே நீங்க எண்ணிடாதீங்க. Money is not everything, God is everything.
Amen. Yes, everything.
Amen.
Amen. Amen.
பணம் தான் எல்லாம் நினைச்சிடாதீங்க, கர்த்தர் தான் பெரியவராயிருக்கிறார்.
கர்த்தர் தான் எல்லாம்.
இந்த மாபெரும் ஊழியத்தை ஆரம்பிச்ச நாளில என்கிட்ட ஒரு ரூபா கூட இல்லை.
ஆமென்.
அடுத்த வேலை ஒரு பத்து ரூபா கிடைக்குமா, ஒரு இருபது ரூபா கிடைக்குமான்னு எனக்கு நம்பிக்கையே இல்லை. அப்படி நம்பிக்கையே இல்லாம ஆரம்பிச்சுக்கப்பட்ட இந்த ஊழியத்தை தான் பண பலத்தினால் அல்ல, படைத்தவர் பலத்தினாலே இந்த ஊழியத்தை கர்த்தர் கட்டி எழுப்பினார்.
ஆமென். ஆமென்.
இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறேன், பணபலம் உங்ககிட்ட இல்லாம இருக்கலாம், படைத்தவருடைய பலன் உங்களோட கூட இருக்கிறது.
ம். ஆமென். ஆமென்.
ஆமென்.
பணபலன் இல்லாட்டி கூட பரவாயில்ல, எஸ்தருக்கும் மொர்தெகாய்க்கும் பணபலன் விரோதமா வேலை செய்யுது, விரோதமா வேலை செய்யுது.
விரோதமா வேலை.
காசு கொடுத்து என்ன பண்றாங்க? கேவலப்படுத்துறாங்க. காசு கொடுத்து அவமானப்படுத்துறாங்க. இங்க காசு கொடுத்து உயிரே போக வைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுமா பிள்ளைகளை? பாருங்க, ஆண்டவர் என்ன பண்ணார் தெரியுமா? எவ்வளோ பெரிய காரியத்தை செய்தார் பாருங்க. எவ்வளவு பெரிய ஒரு அதிசயமான காரியத்தை கர்த்தர் செய்தார் பாருங்க. வாசிங்க, ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது ராஜ சமூகத்தில் இருக்கிற பிரதானிகளில் அர்போனா என்னும் ஒருவன், இதோ ராஜாவின் நன்மைக்காக பேசின மொர்தெகாய்க்கு ஆமான் செய்வித்த ஐம்பது முழ உயரமான தூக்கு மரம் ஆமானின் வீட்டண்டையில் நட்டப்பட்டிருக்கிறது என்றான்.
ம் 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 ம்
அப்பொழுது ராஜா அதிலே அவனை தூக்கி போடுங்கள் என்றான்.
ஆமென். ஆமான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பார். என்னன்னா அவன் வீட்டு வாசல்ல நட்டி வச்சிருக்கான். எதுக்குன்னா ஒரு ரோட்ல போறான் வரவனுக்குலாம் தெரியும்ல, ஆமானுக்கு விரோதமா போனா எல்லாம் ஆயிருவாங்க, இந்த மரம் தான், மரத்துல தொங்க போட்டுருவேன் அப்படின்னு இருக்காங்க.
உம்
ஆனா கர்த்தர் என்ன பண்ணார்னா, அர்ப்பணா என்ற ஒருவனை வைத்து என்ன பண்ணார்னா, கர்த்தர் அவனை அழித்தார்.
ஆமென்.
அர்ப்பணா என்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் தெரியுமா தேவ பிள்ளைகளே? த ஸ்வாட் ஆஃப் காட், தேவனுடைய பட்டயம், ஆவியின் பட்டயம்.
ஆமென்.
எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை ஆவியின் பட்டயமாக இருக்கு.
பட்டயமாய் இருக்கிறது.
உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆவிக்குரிய பட்டயத்தை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார்.
ஆமென்.
அந்த வாக்குத்தத்தங்களை எடுத்து உங்க தலையை உங்ககிட்ட இருந்து எடுக்க நினைக்கிற பணத்து மூலியமாக, அதிகார வல்லமையின் மூலியமாக உங்க வாழ்க்கையில இருக்கிற வல்லமைகளை, உங்க வாழ்க்கையில இருக்கிற ஆசீர்வாதங்களை அழிக்கணும்னு நினைக்கிற அந்த மொத்த அந்த ஆமானின் ஆவிகளை நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, இந்த டிசம்பர்ல வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்து அறிக்கை செய்து அந்த அசுத்தாவிகளை அழிக்க போகிறீங்க.
எஸ். ஆம். எஸ்.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிசாசு எதை வச்சு உங்களை அழிக்கலாம்னு நினைக்கிறானோ அதை வச்சே கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார்.
ஆமென்.
ஆமென். எதை வச்சு உங்களை கேவலப்படுத்தலாம்னு நினைக்கிறானோ அதை வச்சு கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார். இந்த காலையில ஜெபத்துல நான் சொன்னேன், எதை வச்சு பிசாசு உங்களை மட்டப்படுத்துறானோ அதை வச்சே கர்த்தர் உங்களை மகிமைப்படுத்துவார்.
மகிமைப்படுத்துவார்.
ஆமென். சொல்லுங்க, எதை வச்சு பிசாசு என்னை
எதை வைத்து பிசாசு என்னை மட்டுப்படுத்துறானோ அதை வைத்து கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துவார்.
மட்டப்படுத்துறானோ அதே வைத்து கர்த்தர் என்னை மகிமைப்படுத்துவார். ராவெல்லாம் நான் மீன் பிடிக்க பிரயாசப்பட்டேன், ஆனா ஒண்ணுமே அகப்படல.
அகப்படு.
ஒரு வேளை அன்னைக்கு பேதுரு படகெல்லாம் ராவெல்லாம் மீன் பிடிச்சிருந்தாருன்னா அந்த படகுல ஏசு ஏறி இருக்க மாட்டார். ஏசு ஏறணும்னா உன் படகு காலியா இருக்கணும். காலியா இன்னைக்கு சூழ்நிலைகள் இருக்குன்னா நான் சொல்றேனே, பேதுரு படகுல ஏறட்டுமான்னு கேட்கல, இல்ல பேதுரு வந்து என் படகுல ஏறுங்கன்னு கேட்கல. ஆமாங்க, ஆமாம், கூப்பிடாமலே வந்து நிற்பாரு.
ஆமென்.
உன்னுடைய உடைக்கிறத பாக்குறாரு, உன் கண்ணீரை பாக்குறாரு, உன்னுடைய ஏமாற்றத்தை பார்த்துட்டு பேதுரு நான் உன் படகுல நீ என்னை கூப்பிடல, அதனால உன் படகுக்கு நான் வரமாட்டேன்னு சொல்ல, தானா ஏறி வந்து சொல்றாரு, பேதுருவே ஓ அந்த பக்கத்துல போய் வலைய போடுப்பா அப்படின்றாரு. பாருங்க, இந்த மீன் பிடிக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், இரவுல வலை போட்டா இந்த மீனுக்கு என்ன ஒருவேளை கண்ணுக்கு தெரியாம என்ன பண்ணிடலாம், இந்த வலைக்குள்ள மாட்டிடலாம்.
உள்ள வந்து
ஆனா பகல்ல வலை போட்ட மீன் மீன் என்ன சொல்லும், திருநெல்வேலிக்கு அல்வாவா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடும், அது எஸ்கேப் ஆயிரும். ஆனா ஏசப்பா வலைய போடுன்னு சொன்னா அது பகலே ஆனாலும் அது இரவே ஆனாலும் அந்த நல்ல நேரம் இல்லை, இது கெட்ட நேரம், இது அந்த நேரம் இந்த நேரம் இருக்குல்ல, எல்லா நேரத்திலையும் நன்மை நடக்கும்.
ஆமென்.
அவருடைய வார்த்தையின்படி நீங்க செஞ்சீங்கன்னா நான் விசுவாசிக்கிறேன், உங்க வாழ்க்கைக்கு விரோதமாக, உங்க நன்மைக்கு விரோதமாக ஆமான் செய்ய வச்சிருக்கிற அந்த தூக்கு மரத்தை தேவனுடைய வார்த்தையின் வல்லமையினாலே உங்களுக்காக கர்த்தர் அழிக்க போகிறார்.
Hallelujah. Amen.
சோ ரெண்டு காரியம்.
Hallelujah. Hallelujah.
ஒண்ணு, அதிகார பலத்தை உபயோகப்படுத்தி உங்களை அழிக்கலாம்னு பார்க்கலாம். இன்னொன்னு, பண பலத்தை உபயோகப்படுத்தி உங்களை அழிக்கலாம்னு பார்க்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், ரெண்டு பலமும் எனக்கு முன்பாக பலவீனமானது என்று சொல்லுகிறார்.
Amen. Amen.
உங்களை உயர்த்த வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் பண்ணி விட்டார். உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் பண்ணி விட்டார்.
Thank you, Jesus.
உங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் திட்டம் பண்ணிட்டபடினால நீங்கள் மேன்மையாக தான் இருப்பீர்கள், நீங்கள் உயர்ந்துதான் இருப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமா தான் இருப்பீங்க.
Hallelujah. Amen. Amen. Amen.
எல்லா Christmas காட்டிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் கிறிஸ்துமஸ் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.
Hallelujah. Yes. Best இருக்கும். Amen.
ஜெபிப்போம்.
Amen.
ஆண்டவர், யாரெல்லாம் என் என்னோட கூட சேர்ந்து ஐயோ என்னை இவங்க அழிச்சிருவாங்களே, என் வாழ்க்கையை கெடுத்துருவாங்களே, என் குடும்பத்தை உடைச்சிருவாங்களே, என்னோட வியாபாரத்தை ஒண்ணுமில்லாம ஆக்கி போடுவாங்களேன்னு சொல்லி கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்கா நான் ஜெபிக்கிறேன்.
கத்தாவே.
ராஜா ஆண்டவரே, அர்ப்பணா தேவனுடைய வார்த்தையை வைத்து இவர்களுக்கு விரோதமாய் வந்திருக்கிற அசுத்தாவின் வல்லமைகளை நீங்க அழிக்கிறதுக்காய் துதிக்கிறோம்.
Amen. Amen.
ஆமாண்டவரே சோத்திரம். பண பலத்தை வச்சு, பதவி பலத்தை வச்சு ஆண்டவரே மொர்தெகாயும் முழு யூதர்களையும் அழிக்கலான்னு ஆண்டவரே எண்ணின ஆமானுக்கு முன்பாக மொர்தெகாய் தலையை நிமிர்த்தினீர். அதே போல இந்த டிசம்பருக்கு முன்பாக இந்த ரெண்டு அற்புதங்களை செஞ்சு பணபலன் ஆண்டவரே இவர்களுக்கு முன்பாக வல்லமையற்று போவதாக, அதிகார பலன் இவர்களுக்கு முன்பாக வல்லமையற்று போவதாக, தேவ வார்த்தையின் பலன் இவங்களுக்கு ஆண்டவரே அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Amen. அப்பா. Yes. Amen. Oh, Rabashakala Karaba Reki Rida Lada Bashabala Kada.
ஒவ்வொருத்தர் மேலையும் அபிஷேகம் இறங்கட்டும், ஒவ்வொருத்தர் மேலையும் வல்லமைகள் இறங்கட்டும், ஒவ்வொருத்தர் மேல அக்னியின் அபிஷேகத்தினால அசுத்தாவிகள் எல்லாம் விலகி ஒரு சந்தோஷம் சமாதானம் வீட்டுக்குள்ளாக வரும்படியா ஜெபிக்கிறோம்.
Yes, Father. Yes, Jesus. Amen. இப்பொழுதே வருவதாக.
ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை மாறட்டும் என்று ஜெபிக்கிறேன்.
Amen. Amen.
தேவனுடைய மகிமையின் மேல் மகிமை அடைவார்களாக என்று ஜெபிக்கிறேன்.
Yes, yes, Father. Yes.
இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen.
பிரியமானவர்களே, நீங்கள் மகிமையின் மேல் மகிமை அடைவீர்கள். இந்த டிசம்பர்ல ரெண்டு தீர்க்க தரிசனத்தை கர்த்தர் சொல்லுகிறார். ஒண்ணு என்னது? அதிகார பலன் வல்லமையற்று போகும், பண பலன் வல்லமையற்று போகும், தேவனுடைய வாக்குத்தத்தத்தின் பலன் உங்க தலையை நிமிர்த்தும்.
அதிகார பலன் வல்லமையற்ற. Amen.
Amen. You are blessed.
Hallelujah. You're blessed.
நாளை காலை பதினொன்றரை மணிக்கு நம்மளுக்கு விடுதலை ஜெபம் சிட்டி சர்ச்சில் வைத்து நடக்க இருக்கிறபடியால் நீங்கள் என்ன பண்ணிக்கொள்ளுங்க, இணைந்து கொள்ளுங்க.
எங்களோட
உங்களுடைய தொழில் வியாபாரத்துக்கு எல்லாருக்கும் அங்க நம்ம ஜெபிக்க போகிறோம்.
Amen.
கர்த்தர் பெரிய விடுதலை தருகிறார். ஆமென். You are blessed.
Amen. You're blessed.
Bye bye.
Bye bye.